உனக்கு வேணும், எனக்கும் முன்னறிவிப்பு வேணும்னு நினச்சேன்னா அது கூட அங்கே ஒரு இடத்துல தப்பு நடக்குது. என்னடான்னு கேட்டீங்கன்னா, பார்த்த படத்தை பார்க்குற மாதிரி ஆகிடும். உனக்கு முழுசும் தெரிய வருதுன்னும் போது என்ன நடக்குதுடான்னு கேட்டீங்கன்னா, எனக்கெல்லாம் அது மாதிரிலாம் நடந்து தான் சொல்கிறேன், பொய்லாம் சொல்ல. அது மாதிரி தெரியும் போது போர் அடிக்கும். நான் அவன் மாதிரி ரியாக்ட் பண்ணுறது என்ன ஆகிடும்னா ஒரு மாதிரி ஆகிடும். பார்த்த காட்சி திரும்ப பார்க்கும்போது போர் அடிக்கும். ஒரு படத்தை திரும்ப பார்த்தா எப்படி இருக்கான், போர் அடிக்கும். அந்த அளவுக்கு இன்ட்யூஷன் இருக்குது மனுஷனுக்கிட்ட. மனுஷனுக்கு எந்த அளவுக்கு திறமை இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய 100வது வயசை பார்க்க முடியும். ஒவ்வொரு தனி நபருக்கும் அந்த திறமை இருக்குது. பார்க்கறதுனால ஒன்றும் பண்ண முடியாது, அதுதான் உண்மை. நீங்கள் அதை பார்க்க முடியும், பார்க்கறதுனால என்ன பண்ண முடியாது. அப்படி ஒரு ஜாதக கட்டத்தை போட்டுட்டு அப்படியே பார்க்கலாம், அப்படியே நச்சு நச்சுன்னு தெரியும் அந்த கட்டத்தில். ஒருத்தனை பார்த்தா எத்தனை தேதி பிறந்தான், இப்படி இருந்தான், இப்படி இருப்பான், அப்படி இருப்பான்னு தெளிவாக சொல்கிறான் ஒரு ஜோசிக்காரனா. எப்படி நினைக்கிறீங்க? அந்த அளவுக்கு இருக்குதுங்க. அந்த அளவுக்கு ஆன்மீக வளர்ச்சி அடைஞ்ச மனிதர்கள்லாம் இங்கே வாழ்ந்துக்கிறாங்க. அவங்களாம் சொன்னது என்னன்னாக்கா, உன்னையே நீ எண்ணிப்பாரு. என்ன பண்ணிப்பாரு? உன்னையே நீ எண்ணி பாரு, உன்னிலும் சிறந்தது ஒன்று இல்லவே இல்லை. தன்னை தான் அர்ச்சிக்கவே தான் இருந்தான். இப்படி தான் சொல்லி வச்சுக்கிறாங்களே தவிர, என்ன அர்ச்சி என்னை கொண்டாடு. திருமந்திரத்தில் நான் ஒரு விசேஷமானவன் சொல்கிறாரு. நான் இங்கே போனேன், நந்திக்கிட்ட போனேன், அவர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு, நான் இது மாதிரி பண்ணேன், எனக்கு கூட சகமானவர்கள் இத்தனை பேர் இருந்தாங்க சொல்லின்னு வர்றாரு அவர் பாட்டில். இவ்வளோ பேர் இருந்தாங்க, இவ்வளோ பேர் மூலம் நான் கற்றுக்கினேன், நான் முதல் தந்திரமாக இதை சொல்கிறேன், ரெண்டாவது தந்திரமாக இதை சொல்கிறேன்ட்டு சொல்லினே போகிறாரு, சொல்கிறாரு, செய்கிறாரு. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? ஆனால் அவர் என்ன சொல்ல, நான் இந்த ஊர், நான் இந்த ஜாதி, என் பேர் இது, என் பொண்டாட்டி இது, எனக்கு இத்தனை பிள்ளைங்க, வருங்காலத்தில் எனக்கு என்ன பண்ணுங்க எல்லாத்தையும். அவர் வந்தார், அவர் வாழ்ந்தார், அவர் சொன்னார், அவர் போயிட்டார். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஆனால் என்ன சொல்லிட்டு போயிறாரு? யார் விசேஷன்ட்டு போயிறாரு? அவரவர்களுக்கு அவரவர்கள் தான் விசேஷம். உங்கள் உள்ளுணர்வு உங்களை விசேஷமாக்காத அளவுக்கு ஆகிருக்குது. அது யார் தான் கண்டுபிடிச்சி சரி பண்ணா? நீங்கள் தான். நான் சொல்லிட்டு போக முடியும். உள்ளுணர்வு இப்படிலாம் டமாஸ் பண்ணுகுது, டமாஸ் டமாஸாக இருக்குது. இதுக்கு வர ஒரு பேச்சு, இவன் வந்து அந்த பாஷை பேசுகிறான், அந்த பாஷை இதெல்லாம் பேச்சே. இதெல்லாம் உண்மை சொல்கிறேன், எவ்வளோ விசேஷமாக இருக்குது. நேராக கேட்டு போங்கடா பைத்தியக்காரங்கள. என்ன இவர் அப்படி பேசுகிற, எப்படி பேசினா என்ன?